வணக்கம் Geetha TV and Swatantra Party நேயர்களுக்கு. நேற்று 4 ஜூன் 2024 நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன், இந்தியாவின் parliament election, the biggest democracy in உலகத்திலேயே எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வெளியே வந்துச்சு. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் ஏமாற்றம், ஒரு பக்கம் கடவுள் வந்து மோடிக்கு ஒரு நல்ல டைட் ஸ்லாப் கொடுத்துருக்கார். எப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் பாராட்டுகிறேன். ஒரு பிஜேபி அலையன்ஸ் மெம்பர்ஸு ஜெயிக்கலை. இது வந்து ஒரு ரொம்ப சந்தோஷம் எனக்கு, என்னை பொறுத்தவரையிலும். ஏன்னா நான் என்னோடய எல்லா வீடியோஸ்லையும் மக்கள்கிட்ட, மக்களே ப்ளீஸ் பிஜேபிக்காரங்களுக்கும் அவங்க அலையன்ஸ் பார்ட்டிக்கும் ஓட் போட்டு ஜெயிக்க வைக்காதீங்கன்ட்டு. அதுக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஜெயிச்சிருக்கவங்க எல்லாரும் பெரிய யோகிய சிகாமணிகள் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் இன்றைக்கு நம்மளோட நாட்டோட ஒரு மெயின் இது என்னென்னா, மோடிக்கும் மக்களுக்கும் தான் இந்த போட்டி அண்ட் போராட்டம். That is, எதிர்கட்சிக்காரர்களை விட இன்றைக்கு மக்கள் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஜிஎஸ்டி ப்ளஸ் வாழ்வாதாரம், பொருளாதாரம் வீக்கம் அண்ட் then விலைவாசி, வேலையில்லா திண்டாட்டம், இதெல்லாமே பாமர மக்களை பாதிக்குது. ஆகையால் இந்த எலெக்ஷன் வந்து மோடி அண்ட் மக்கள், அதில் வந்து மக்கள் வந்து நல்ல ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எது? தமிழ்நாட்டு மக்கள். அதை நான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு நம்மளுக்கு வந்துட்டு நம்மளோட எதிரி யாருன்னா மோடி. அதில் வந்து thank you, நன்றி மக்கள், நீங்கள் வந்து ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துருக்கீங்க. ஆனால் இந்த கேரளாவில் வந்து இந்த கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு கொஞ்சம் அறிவே இல்லை. இந்த நீங்கள் வந்து ஒரு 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 தீய சக்தியை எதிர்க்கிறீங்க. அப்போ வந்துட்டு நம்ம அதில் தான் கண்ணோட்டம் இருக்கணும் தவிர்த்துட்டு நடுவில் வந்துட்டு காங்கிரஸ் இதை செய்யணும், அதை இதை செய்யணும். நான் வந்து காங்கிரஸ் பெரிய யோகியமானவங்களோ இல்லாட்டி பிஜேபி எல்லாருமே அயோக்கியர்களோ இல்லாட்டி கம்யூனிஸ்ட்காரங்க எல்லாருமே யோகியர்கள் அது சொல்லலை. அரசியலில் யாரெல்லாம் ஊழல் செய்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே அழிக்கப்பட வேண்டியவர்கள் தான். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் நம்மளுக்கு மோடி தான் முதல் இலக்கு. அப்போ வந்துட்டு அங்கே போய் தேவையில்லாமல் ஒரு பிஜேபி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வச்சிட்டாங்க. அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டை பாராட்டுவேன், தமிழ்நாட்டு மக்கள் நிஜமாகவே பாராட்டணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த கர்நாடகாவில் அதான் சொல்கிறேன், இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு கொஞ்சம் ஜெயிச்சு வந்துட்டான்னா தலகணம் ஏறிக்கும். இப்போ வந்து ரொம்ப அசால்ட்டாக இருந்தாங்க. நான் எதிர்பார்த்தது காங்கிரஸ் 21 சீட்டும் பிஜேபி 7 சீட்டு ஜெயிப்பாங்கட்டு. ஆனால் நேர்மாறாக இருக்குது. அப்போ வந்து எங்கேயோ காங்கிரஸ்காரர்கள் தவறு செய்திருக்கிறார்கள். அதான் ஒரு அசால்ட்டுத்தனம். நான் இந்த அகங்காரம், இந்த அரசியல்வாதிகள் எல்லோருக்குமே ஒரு அகங்காரம் வந்துடுது, ஜெயிச்சு வந்துட்டான். ஸோ அங்கே வந்து கர்நாடகா தவறு செய்திருக்கிறது. பாண்டிச்சேரியில் ரொம்ப இது என்னென்னா, எல்லாரும் எதிர்பார்த்தாங்க பிஜேபி ஜெயிக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு எனக்கு நிஜமாவே அங்கே யார் நிற்கிறாங்கன்னு தெரியல. டிஎம்கே வந்து காங்கிரஸ் நிற்கிறாங்கன்னு தெரியும், பட் யார் கேண்டிடேட்டுன்னு தெரியல. இந்த நாராயணசாமி எங்கன்னா நின்று தோற்றுருவாரோன்னு சொல்லிட்டு. பட் எனிவே வைத்திலிங்கம் நின்று ஜெயிச்சிருக்கார். ரெண்டாவது வந்து ஆந்திராவில் வந்து டிடிபி அண்ட் ஜனசேனா வேற இருக்குது. இதில் வந்து மோடி வந்து ஆப்பர்ச்சுனிஸ்டிக்காக போய் அவங்களோட சேர்ந்துக்கிச்சு. ஜஸ்ட் because இந்த ஜனசேனா பவன் கல்யாண் தான் இந்த மோடி பின்னால் ஓடிட்டு இருந்துச்சு. நிஜமாவே சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சதை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. Is a good administrator. ஆனால் அந்த 2014-19 அந்த பையனை சேர்த்திட்டு அந்த பையன் கொஞ்சம் சரியில்லை அட்மினிஸ்ட்ரேஷனில். But anyway I think Chandrababu Naidu தான் முதல் சீஃப் மினிஸ்டர் நம்ம இந்தியாவிலேயே ஒரு மாற்றம் கொண்டு வந்த ஒரு சீஃப் மினிஸ்டர் அட்மினிஸ்ட்ரேஷனில். அதில் வந்து நம்ம வந்து அவருக்கு அந்த என்ன சொல்கிறது பாராட்டுகள் அவருக்கு கொடுத்தே தீரணும். And I personally I feel okay, let him come அந்த சந்திரபாபு நாயுடு. ஆனால் பிஜேபியால் சந்திரபாபு நாயுடு ஜெயிக்கலை, சந்திரபாபு நாயுடுவால் தான் பிஜேபி ஜெயிச்சிருக்கார். மோடி நினைத்திருப்பாரா இந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு தான் ஒரு நாள் கிங் மேக்கர் ஆவார் 2024? கிடையாது. ஏன்னா மோடிக்கு வந்து அந்த அகம்பாவம் தலை கணம் எல்லாம் மண்டையில் ஏறி குழம்பி ஆட்டிருக்கு. அப்போ வந்துட்டு இப்போ பாருங்க எப்படி எந்த நிதிஷையும் எந்த சந்திரபாபு நாயுடையும் அவர் அவமானம் படுத்தினாரோ, சந்திரபாபு நாயுடு யோசிக்கணும். நீங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டப்போ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, உங்களை மீட் பண்ணல, உங்களை வெளியே நிற்க வச்சாங்க. இதெல்லாம் மனுஷனுக்கு கொஞ்சம் ரோஷம் இருக்கணும். இந்த மோடியை நீங்கள் வந்து சேர்ந்து மறுபடியும் பிரைம் மினிஸ்டர் ஆக்குனால் அந்த கடவுள் கடை உங்களை சும்மா விட மாட்டார். கடவுள் உங்களை தண்டிப்பார், கடவுள் உங்களை மன்னிக்க மாட்டார். ஏனென்றால் என் கடவுள் என் கிருஷ்ணர் என்ன சொன்னார்னா, மோடி ஒரு தீய சக்தி, அவன் பிரைம் மினிஸ்டராக வரக்கூடாது. இதுதான் கடவுள் என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தது. நீ ஜெயிக்கிறியோ இல்லையோ, ஆனால் நீ போய் இதில் வாரணாசியில் நில்லு, இதுதான் நீ மக்களுக்கு சொல்லு தேர்ந்தெடுக்க. ஆனால் அதில் நம்ம வாரணாசி மக்களை ஓரளவுக்கு நிஜமாகவே பாராட்டணும். ஏனென்றால் போன தடவையெல்லாம் 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்ச மோடி இந்த தடவை 1 லட்சம் தான். அப்போ 4 லட்சம் பீப்புள் உன்னை நிராகரிச்சிருக்காங்க. But actual hero there is that Rai, இவருக்கு எதிர்கால நின்ன candidate from the Congress party. இப்போது இந்த அமித்ஷா வந்து ராகுலை வந்து ராகுல் பாபுவா பாபான்னு சொல்லிட்டு நக்கல் பண்ணிட்டு இருந்தான். ஆனால் அட்லீஸ்ட் நான் ராகுல் காந்திக்கு முதுகெலும்பு இருந்தது. தமிழ் that is சவுத்தில் வந்து கேரளாவில் போய் நின்று ஒரு சீட் ஜெயிச்சு, அதே யூபியில் போய் மறுபடியும் ஜெயிச்சு காட்டியிருக்கார். போன தடவை ஸ்மிருதி இரானி என்னமோ 50,000 ஓட்டு ஜெயிச்சதுக்கு என்னென்ன பேச்சு பேசிச்சு அந்த பொம்பளை. ஐயோ ஐயோ ஐயோ, தான் ஏதோ பெரிய என்ன சொல்கிறது குவீன் விக்டோரியாவோட பேத்தி மாதிரி அது பேசின பேச்சுகள். செருப்படி கொடுத்தாங்க இல்லை இந்த தடவை அமேத்தி மக்கள். அவங்க கிட்ட ஹெல்ப் பண்ணுறவர் உங்களை தோக்கடிச்சா அது 1.5 லட்சம் ஓட்டில். நீ 50,000 ஓட்டு போன தடவை டெஃபினட்டாக ஏதோ கோல்மால் பண்ணியிருக்கிறீங்க. கோல்மால் பண்ணி தான் நீ ஜெயிச்சிருக்க. சரி, ஜெயிச்சிட்ட. நீ மட்டும் என்ன பெரிய பிடுங்கியிருக்கிற அந்த தொகுதிக்கு? என்னமோ பெரிய ராகுல் ஓடிட்டாரு, ராகுல் ஓடிட்டார். எங்கே ஓடிட்டாரு? வெளிநாடாக ஓடிட்டாரு. He has contested in Kerala, Wayanad. அது வந்து ராகுல் காந்தியோட இஷ்டம், அவரோட விருப்பம். நான் எங்கேனாலும் போய் நிற்பேன், நீ யார் என்ன கேள்வி கேட்குறதுக்கு? நான் இதுதான் சொன்னேன் அந்த நியூஸ் எக்ஸில் அன்றைக்கி ஏப்ரல் 19, 2024 கேள்வி கேட்டப்போ நான் சொன்னேன், ஏன் அந்த வந்து காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன் அப்படி இது பண்ணுறீங்க, ஹாண்ட் பண்ணுறீங்க? ராகுல் காந்தி நிற்கிறது நிற்காத அவரோட இஷ்டம், எங்கே நிற்கிறாருன்னு அவரோட இஷ்டம். இப்போ நீங்கள் வந்து ஏன் மோடி வந்து குஜராத்தை விட்டு ஓடி வந்து யூபியில் நின்றுச்சு? அப்போ வந்து உன்னை யார் கேள்வி கேட்கறதுக்கு? அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க, ஒரு சீட் குஜராத்தில் நீங்கள் ஆப்போசிஷன் ஜெயிச்சிட்டா நாங்கள் அது எங்களுக்கு மொத்தமே அவமானம் சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு சீட் ஜெயிச்சாச்சு. அப்போ வந்து இந்த எக்ஸிட் போல்ஸ்காரங்க அயோக்கியர்கள், தேர் ஆல் பிளடி க்ரூக்ஸ். பணத்தை வாங்கிட்டு, அதான் பணத்தை வாங்கினா எதையும் திம்பானுங்க இவனுங்க. பணத்தை வாங்கிட்டு ஒரு எக்ஸிட் போல், பொய்யான ஒரு எக்ஸிட் போலை பண்ணி பரபரி ஒளிபரப்பு பண்ணி 401 ஒரு கிறுக்கன்னு சொன்னான். இப்போ நேற்று வந்து அழுதுட்டு இருந்தான் இந்த இந்தியா டுடே சேனலில் வந்துட்டு ஓன்னு சொல்லிட்டு, நீ எல்லாம் அழுகுறதெல்லாம் வந்துட்டு இந்த க்ராக்கடைல் டியர்ஸ் உங்களோடது. திருட்டு பசங்க பணத்தை வாங்கிட்டு என்ன ஆட்டம் போட்டான் அந்த இந்தியா டுடேல ராகுல் கன்வல், அந்த நாவிகா, அப்புறமேல் அந்த ஆனந்த் நரசிம்மன், அதுக்கப்புறம் அந்த ஜாக்கா, even Rajdeep Sardesai. Sometimes you are going a little thing. Usually Rajdeep அப்படி பண்ணாது, பட் இந்த தடவை பண்ணியிருக்கு. அந்த ராகுல் கன்வல் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் ஒத்த கொடுக்கணும், ஒத்தைக்கணும் அவனுங்களெல்லாம். திசை திருப்புறது. இப்படியா பொய்ய பேசுவீங்க? பணத்துக்காக எதையும் திங்குவீங்களாடா இந்த திங் மீடியாக்காரங்க, இந்த மேல் சேனல்ஸு. அதுக்கு தான் இன்றைக்கி social media is more stronger. நீ சோஷியல் மீடியாவில் நாங்கள் வந்து எங்களோட கருத்துக்களை நியாயமாக சொல்லலாம். அப்போ வந்துட்டு அந்த ஆப்கி பார் சாசோ பார், ஆப்கி பார் சாக்கோ பார் கிடச்சிது. இப்போ அறிவு கேட்ட முண்டங்களா. எவ்வளோ உங்கள் சீட்டு? 239 37. I stand corrected because இன்னும் கூட கரெக்டாக எதுவும் வரல. அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? 360க்கு மேலே சீட் ஜெயிப்பீங்கன்னு இது பிஜேபி. அப்போ அந்த மாதிரி பார்த்தோன்னா Congress has definitely and the opposition உங்களை விட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன ஒரே ஒரு இது, இந்த ஒரிசா, இந்த கர்நாடகா, தெலுங்கானா, அதுக்கப்புறம் பீகாரில் ஏதோ கூதல் ஆயிருக்குது. சரி இருக்கட்டும், நீங்கள் நியாயமாகவே ஜெயிச்சிங்க, மக்கள் உங்களுக்காக நியாயமாக ஓட் போட்டு நீங்கள் ஜெயிச்சிங்க. ஆனால் உங்கள் திமிர் பேச்சு என்ன? That is, நீங்கள் வந்து 400க்கு மேலே ஜெயிப்பீங்கன்னு சொல்லி அதுக்கு மக்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செருப்படி கொடுத்துருக்காங்க, நல்ல தீர்ப்பு. மக்களை வந்துட்டு முட்டாள் மட்டும் நினைக்காதீங்க. மக்கள் வந்து அவங்கள எது பேசினாலும் அவங்க கேட்டுட்ருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. மக்கள் இன்றைக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நேற்று இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் இதில் வந்து காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் அலையன்ஸ், இந்தியா அலையன்ஸ் வந்து 234. I stand corrected about the numbers. But ஆனால் பிஜேபி வந்து 293 ஒரு இடத்துல இருந்துச்சு, ஒரு இடத்துல 292 வந்துச்சு. எவ்வளோன்னு தெரியாது எக்ஸாக்டாக. பட் வந்து that is NDA alliance. BJP வந்து 239 சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் வந்து என்கிட்ட இன்னமும் அந்த பேப்பர் இருக்குது. நான் வந்து 282 பிஜேபி மட்டும் வாங்கும்னு சொல்லிட்டு 2014 ப்ரெடிக்ட் பண்ணது அப்சல்யூட்டாக கரெக்டாக வந்துச்சு. நான் சொன்ன காங்கிரஸ் 45 சீட் வாங்கினாங்கன்னா நான் அரசியல் பேச மாட்டேன், 44 சீட் தான் வந்துச்சு. அப்போ வந்துட்டு இந்த தடவை maybe I might not be correct. நான் வந்து என்னோடய நம்பர்ஸ் கரெக்டாக இருக்கவே இருக்காது. ஏன்னா எனக்கு வந்து எந்த இடத்துல யார் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க கூட ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கூகுளில் ஒவ்வொரு தப்பு தப்பாக இருந்துச்சு. ஆனால் என்னோடய ஒட்டுமொத்த ஒரே ஒரு குறிக்கோள் வந்து மோடி, அமித்ஷா அண்ட் இந்த நிர்மலா சீதாராமன் 3 பேரும் பதவியில் இருக்கக்கூடாது. மோடி வந்து தேர்ட் டைம் பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாது. இதுதான் கிருஷ்ணர் வந்து ரொம்ப தீவிரமாக என்கிட்ட சொல்லி தர வரக்கூடாது, நாடு குட்டி செவரு ஆயிடும்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து கடவுள் நம்மளுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி வாரணாசி மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. But they've given him a fitting reply. தோக்கக்கூடாது, ஏன்னா அந்த ஆள் வரணும் பார்லிமெண்ட்டுக்கு. தான் என்னெல்லாம் அந்த அத்வானிக்கு என்னெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணாரோ அதே மாதிரி மற்ற அரசியல் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் மற்ற கட்சியில் இருக்கவங்களை எப்படியெல்லாம் அந்த ஆள் இழிவாக ட்ரீட் பண்ணானோ அதெல்லாம் அவனுக்கும் வரணும். வந்தால் தான் இந்த அரசியல்வாதிகளுக்கு தெரியும், ஒரு எறும்பும் ஒரு துரும்பும் என்றைக்கோ நம்மளுக்கு தேவை என்று. அந்த எறும்பும் ஒரு துரும்பும் என்று யார் இன்றைக்குனால் Nitish and Chandrababu Naidu and plus other NDA alliance partners. அப்போது மோடிக்கு இது தெரியணும், அந்த நான் தான் அந்த அராஜகம் அகங்காரம் தேவை. மக்கள் நல்லா கொடுத்துருக்காங்க, நல்ல தீர்ப்பு. நான் வந்து அதை பற்றி ஒரே முட்டா இவங்களுக்கும் கொடுக்கல, இந்தியா அலையன்ஸுக்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே அந்த ஒரு தலையில் கொஞ்சம் கொட்டணும். ரொம்ப அதிகாரம் கொடுத்துட்டா அவங்களுக்கு தலகணம் தாங்காமல் ஆடிட்டுருக்காங்க. ஆனால் நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்ல வேண்டியது வந்து என்னோடய கோயம்புத்தூர் மக்கள். கோயம்புத்தூர் மக்களுக்கு நான் எவ்வளோ வேண்டுகோள், அது எனக்காக நீங்கள் ஓட் பண்ண நான் அதை சொல்லலை, ஆனால் எனக்கு வந்து நான் வேண்டிக்கிட்டது நடந்துருச்சு. ஒரே ஒரு இடத்துல தவறானது வந்து அந்த வானதி.
இந்த மக்கள் வந்து அவ ஏமாற்றி தான் ஜெயிச்சிருக்கா, ஒன்றும் நியாயமாக ஜெயிக்கலை. நியாயமாக ஜெயிச்சது வந்துட்டு அவளுக்கு கிடையவே கிடையாது. அவள் மக்கள் சேவை பண்ணுறதுல அவள் கொள்ளடிக்கிறதுல தான் உட்காந்துட்ருக்கா. ஆனால் அந்த பாவத்தில் வந்து அந்த கோயம்புத்தூர் மக்களும் கொஞ்சம் அனுபவிப்பார்கள். அவள் செய்யும் பாவத்துக்கு யார் யார் அந்த பொம்பளைக்கு ஓட் போட்டாங்களோ அவங்களும் அதை அனுபவிப்பார்கள். இப்போ வந்துட்டு நான் ஒரே ஒரு இது நல்லது thank you சொல்கிறது வந்து, இந்த மக்கள் வந்துட்டு இந்த முட்டாள் பையன் அயோக்கியன் அராஜகம் பண்ணுற அந்த அண்ணாமலையை தேர்ந்தெடுக்கவில்லை. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி நல்லா சொல்லிகிட்ருக்காங்க. நான் ஆட்டுக்குட்டியை கம்பேர் பண்ண மாட்டேன், அவனோட பாவம். அந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுச்சு? ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி, மாடு இதெல்லாம் வந்துட்டு ஒரு சிலருக்கு இது பண்ணுறாங்க. எனக்கு அது இஷ்டம் இல்லை. இவன் ஒரு அரக்கன். இந்த வயசுலேயே இந்த திமிரு, இந்த பொய், பித்தலாட்டம், கொள்ளை அடிக்கிறது, கூத்தாடுறது, அதுக்கப்புறம் என்னமோ பெரிய யோகிய சிகாமணி மாதிரி பேசிகிட்டு இருந்தான். எங்கடா டெபாசிட் போச்சு டிஎம்கேக்கு? பாரு, ஒன்று சொல்கிறேன், நான் வந்து டிஎம்கே மெம்பர் கிடையாது. ஆனால் இந்தியாவிலேயே ஒரு வந்துட்டு மெம்பர்ஸ்ன்னு சொன்னான்னா அந்த டிஎம்கே கேடர் மாதிரி டெடிக்கேட்டட் கேடர் எந்த கட்சியிலையும் இல்லை. அது நான் எந்த ஃபோரத்துலேயும் சொல்ல தயார். எனக்கு டிஎம்கே துரோகம் பண்ணாலும் கூட அந்த ஒரு இது என்னோடய அபிப்பிராயத்தை நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். அவங்க மாதிரி அவங்க கட்சிக்கு வேலை செய்கிற தொண்டர்கள் எந்த கட்சியிலையும் இருக்காது. பச்சை தண்ணி குடிச்சிட்டு வேலை செய்வான் அவங்க கட்சிக்கு. அதில் நான் கட்சிக்காரர்களையோ கட்சியோ தப்பு சொல்ல மாட்டேன். இந்த மேல் மட்டத்து தலைவர்கள் பாருங்கள், ஊழல்வாதிகள், அவங்களை தான் நான் அட்டாக் பண்ணுவேன் தவிர்த்துட்டு மற்றவங்களை பற்றி நான் இழிவுபடுத்த மாட்டேன். நீ உனக்கு 39-40 வயசு ஆகுது, உனக்கு இப்போவே இவ்வளோ வாளாக இருந்தேன்னா நான் உன்னை விட சின்ன வயசில் நான் வந்துட்டு general secretary of a national party too like you, okay. ஆனால் நாங்கள்லாம் இப்படிலாம் ஊழலோ ஒரு ஆள்கிட்ட போய் மிரட்டியோ இந்த மாதிரி டொனேஷன் கொடுங்க, இதை கொடுங்க, அதை கொடுங்க நாங்கள் பேசவே இல்லை. எங்களுக்கு தேவையும் இல்லை. அரசியல் வந்து நம்ம சர்வீஸ் பண்ண வரோன்னா நம்ம வந்து நம்மளால் என்ன பண்ண முடியுமோ பண்ணணும் தவிர்த்து அடுத்தவங்ககிட்ட பிடிங்கி நம்ம சம்பாதிக்கிறது கிடையாது அரசியல். ஆனால் நீங்கள் எல்லோரும் அதான் செய்து கொண்டிருக்கிறீர்கள், எஸ்பெஷலி இந்த பிஜேபி ஃபெல்லோஸ். அதில் வந்து பிஜேபிக்கு ஒரு நல்ல அடி கொடுத்துருக்காங்க. நான் வந்து அதிமுக ஜெயிச்சு வந்திருந்தாலும் கூட கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் இந்த பிஜேபி அண்ட் அலையன்ஸ் பார்ட்டிஸ் ஜெயிக்க கூட எல்லாரும் அழிஞ்சிட்டாங்க. அதில் வந்து இங்கே ஒரு வார்த்தை எனக்கு சொல்ல விருப்பமாக இருக்குது. அந்த தேமுதிகவோட Vijay Prabhakar, if I stand corrected about his name, விஜயகாந்தோட மகன், பாவம் அந்த பையன் நிஜமாகவே விருதுநகரில் நல்லாவே வேலை பண்ணியிருக்குது. I expected that he should வின்னுட்டு. But anyway இப்போ வந்துட்டு அந்த தம்பி ஜெயிச்சோ தோற்று வர்றதால வந்துட்டு எந்த லாபமும் நஷ்டமும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு சீட்டும் இந்திய அலையன்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். ஆகையால் அந்த தம்பிக்கு இன்னும் வயசு இருக்கிறது, இன்னும் நாள் இருக்கிறது. I wish he will do well in the future.
பட் எனிவே இன் பிட்வீன் நடுவில் கொஞ்சம் வந்துச்சு தட் அவர் முன்னடியில் இருக்கிறார் என்று. It's okay, he's done a good job. But Radhika and Sarathkumar ரொம்ப ஷேம்ஃபுல். நீங்கள் வந்து உங்களோட ஆதாயத்து தனி மனிதன் ஆதாயத்துக்காக போய் கட்சியவே அடமானம் வச்சுட்டீங்க அந்த பிஜேபியோட. This is shameful and I didn't expect இந்த மாதிரி கீழ்த்தரமாக நீங்கள் வந்துட்டு போய் அந்த பிஜேபியோட அடமானம் ஆவீங்க என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஓகே, பட் எனிவே பாமக அது இன்னொரு கட்சி, ஒரு சுயநலம், எவ்ரி திங் சுயநலம். நடுவில் வந்து அந்த அன்புமணி ராமதாஸோட ஒய்ஃப் சௌமியா ஜெயிக்க வராங்க, ஜெயிக்க போகிறாங்கன்ட்டு வந்துட்டு இருந்துச்சு. நான் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே இருந்தேன், ஐயோ இந்த அலையன்ஸ் பார்ட்டியோ பிஜேபி ஒரு ஆள் கூட ஜெயிக்கக்கூடாது. ஆனால் அதில் கடவுள் எனக்கு நிஜமாகவே என்னோடய ப்ரேயர்ஸ், என்னோடய பிரார்த்தனைக்கு பதில் கொடுத்துருக்கிறார். இப்போ வந்து கடவுள் நேரத்துலேருந்து என்ன சொல்கிறார், இப்போ வந்து நான் மக்கள் மூலிமா எல்லா பதிலும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து மோடியை பிரதம மந்திரிக்கு ஆக்காமல் இருக்கிறதுக்கு ரெண்டு பேர் கையில் இருக்குது. ஒன்று வந்து நிதிஷ், ஒன்று வந்து சந்திரபாபு நாயுடு. இந்த நிதிஷ் அண்ட் சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேருமே யோசிக்கணும். ஒரு காலத்தில் வந்து இதே மோடி இதே நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் அசிங்கப்படுத்தி அசிங்கமாக பேசியிருக்கான். அதில் இன்றைக்கு நீங்கள் வந்து திருப்பி அந்த ஆளை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்குனீங்கன்னா மக்கள் கடவுள் ரெண்டு பேரும் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் மன்னிக்கவே மாட்டாங்க. அகில மக்கள் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி யோசித்து சிந்தித்து உங்களோட ஓட்டை போடுங்க. அதே மாதிரி இந்த அயோக்கியர்கள் பின்னால் உங்களோட தலைவர்கள் என்று சொல்லி ஓடாதீர்கள். இதில் வந்து நேற்று ஒரு பொண்ணு ட்வீட் பண்ணியிருக்கு ஃப்ரம் கோயம்புத்தூர், மக்களை மன்னிக்கவே கூடாது, எப்படி வந்து அண்ணாமலைக்கு ஓட் போடாமல் செய்திருக்கிறார்கள் என்றால், அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது, லூஸு. உனக்கு அந்த அண்ணாமலை பற்றி என்ன தெரியும்? அவன் எவ்வளோ டொனேஷன் வாங்கியிருக்கான்னு தெரியுமா? எவ்வளோ இண்டஸ்ட்ரீஸை ஹேரஸ் பண்ணியிருக்கான்னு தெரியுமா? எவ்வளோ குள்ள மாதிரி பூட் லேக்கர்ஸை வந்து கட்சிக்குள்ளே சேர்த்திருக்கான்னு தெரியுமா? எவ்வளோ பொம்பளைங்களை அசிங்கப்படுத்தியிருக்கான்னு தெரியுமா? அப்புறமேல் நீ என்னத்துக்கு வந்துட்டு அவனுக்கு ஓட் போடாட்டி பெருசான பெரிய இதில் வேறு காமராஜோட கம்பேர் பண்ணுறேன். I am no fan of Kamaraj. They all need to be ஏதோ ஒரு காலத்தில் everybody has be taught lesson. இதே காமராஜுக்கு தலகணம் ஆயிருக்கும். அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டால் தோக்கப்பட்டார். அது வந்து தன்னோட விதி. இது வந்து ஒரு பாவம் புண்ணியம் எல்லாம் நினைக்கிறதுக்கே ஒன்றும் இல்லை. Annamalai, the people have given him a good, மக்கள் வந்து அவனுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. மக்கள் இனிமேல் இந்த அண்ணாமலை மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுக்காதீர்கள், பின்பற்றாதீர்கள். அவன் நாட்டுக்கு ஒரு கேடு.
எல்லாத்துக்குமே ஒரு கேடு. இந்த மாதிரி அரசியல்வாதிகளை இந்த சின்ன வயசுலேயே அவன் இவ்வளோ அயோக்கியத்தனமும் பொய்யை பேசிகிட்டு இருந்தானா, இது வந்து அவன் அழிய வேண்டியவன். நான் தான் சொன்னேன், என்னோட நிறைய பேட்டியில், என்னோட யூடியூப் இதில் இன்டர்வியூஸில் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன், இந்த மாதிரி மக்கள் அண்ணாமலைக்கு ஓட்டு போடாதீங்கன்ட்டு. அது மக்கள் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அகில நன்றி, வணக்கம். Gita TV Swatantra party நேயர்களுக்கு.